கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருள செய்து நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். தேவ ஜனமே, தன்னுடைய அண்ணனை ஏமாற்றிவிட்டு தன்னுடைய தேசத்திலிருந்து புறப்பட்ட யாக்கோபு ஒரு இடத்தில் தனியே இரவு நேரத்தில் படுத்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அங்கே அவனுக்கு தரிசனமாகி, நான் உன்னை ஆசிர்வதிப்பேன், ஒருவேளை இன்றைக்கு நீ வெறுமையாயிருக்கலாம், ஆனால் உன்னை திரளான ஆஸ்திகளை உடைய சீமானாக்குவேன் என்று அவர் வாக்கு கொடுத்தார். அப்பொழுது யாக்கோபு சொல்லுகிற காரியம், ஆண்டவரே, நீர் சொன்னபடி செய்வீரானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். தேவன் சொன்னது போலவே அவனை அவ்வளவாய் ஆசிர்வதிக்கிறார். மனைவியை கொடுக்கிறார், பிள்ளைகளை கொடுக்கிறார், ஆஸ்திகளை கொடுக்கிறார். அநேக முறை அவனுடைய மாமனாகிய லாபான் அவனை ஏமாற்ற நினைத்தும் ஆண்டவர் அவனை ஏமாற்ற இடம் கொடுக்காமல் அவ்வளவு அழகாய் ஆசிர்வதிக்கிறார். இவன் திரும்ப தன் சகோதரனாகிய ஏசாவை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். திரும்பி வரும்போதும் ஒரு சமாதானம் தான் நிலவுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிற காரியம்தான், நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, நீ ஒரு உடன்படிக்கை பண்ணினாயே, அதை நினைத்து பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது அதை உணர்ந்த யாக்கோபு சொல்லுகிற வார்த்தை தான் இது. ஆமாம், நான் என் அண்ணனை ஏமாற்றி விட்டு ஓடும் போது என்னை சுற்றிலும் ஆபத்து நிறைந்த நேரத்தில் வனாந்திரத்தில் தனிமையில் படுத்திருந்த போது அவர் அல்லவா எனக்கு துணையாயிருந்தார். என் ஆபத்திலிருந்து என்னை மீட்டாரே. அந்த இடத்தில், அந்த வனாந்திரத்தில் தனிமையில் நான் விட்ட பொழுது எனக்கு உடனே இறங்கி வந்து என்னுடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்தாரே. அது மாத்திரம் அல்ல, நான் நடந்து வந்த வழிகளில் எல்லாம் என்னை பாதுகாத்தாரே, எனக்கு நல்ல குடும்பத்தை தந்தாரே. ஒன்றுமில்லாமல் போனேன், இப்பொழுது இவ்வளவு ஆஸ்திகளை உடையவனாய் இருக்கிறேன் என்றால் அது அவருடைய ஆசிர்வாதம் அல்லவா? ஆகவே நான் எழுந்து போய் ஆண்டவருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுவேன் என்று ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிற ஒரு இடமாக அந்த பெத்தேல் அமைந்திருந்தது. தேவ ஜனமே, இன்றைக்கும் பெத்தேலுக்கு வாருங்கள் என்று நான் உங்களை அழைக்கிறேன். தேவ ஜனமே, ஒருவேளை இன்னும் ஒரு சில ஜெபங்களுக்கு நீங்கள் பதிலை பெற்றுக் கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தனிமையில் இருந்த போது, யாரும் இல்லை என்று அங்கலாய்த்த போது உங்களுக்கு வாக்கை கொடுத்து, நான் இப்படியாய் உன்னை ஆசிர்வதிப்பேன், இப்படியாய் நடத்துவேன் என்று சொன்னது போலவே அவர் சொன்னதை உங்களுக்கு செய்யும் அளவும் கைவிடாமல் இவ்வளவாய் நடத்தினாரே.
எத்தனை நன்மைகள், எத்தனை ஆசிர்வாதங்கள். நீங்கள் தனிமையில் அழுத போது இருந்த உங்கள் நிலைமையை நினைத்து பாருங்கள். ஆனால் இன்றைக்கு எவ்வளவாய் உங்கள் நிலைமை மாறி இருக்கிறது. இதை நினைத்து இன்றைக்கு நன்றி சொல்லுங்கள். ஒருவேளை இன்னும் சில ஜபங்கள் கேட்கப்படவில்லை, உண்மைதான். அது எப்பொழுது அவர் கேட்பார் என்று கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு, என்னை ஆண்டவர் ஆபத்து நேரிட்ட போதெல்லாம் என்னை பாதுகாத்தாரே, தூதர்களை கொண்டு அவரே சில நேரத்தில் இறங்கி வந்து என்னை பாதுகாத்தாரே, மனுஷர்கள் எனக்கு தீங்கு செய்ய நினைத்த போது அவர் இடம் கொடுக்காமல் என்னை நடத்தினாரே, நான் ஆபத்து என்று சொன்ன போது மனிதர்கள் தங்கள் முகத்தை மறைத்து கொண்டார்கள், ஆனால் அவர் அல்லவா இறங்கி வந்தார் என்று அவர் உங்களுக்கு செய்ததை நினைத்து இன்றைக்கு நன்றி பலி பீடத்தை கட்டி பாருங்கள். அவர் சந்தோஷப்படுவார். இன்னும் உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கவில்லையோ அதற்கான பதிலையும் கொடுத்து உங்களை ஆசிர்வதிப்பது நிச்சயம். தேவ ஜனமே, நிறைவேறாததை நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பதை இந்த நாளில் விட்டுவிட்டு ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதித்து புகழ்ந்து பாடி பாருங்கள். அவர் சந்தோஷப்பட்டு மீதமிருக்கிற காரியத்தையும் செய்து முடிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.